மொத்தம் ஒரு 20 பேர் 22 பேர் வந்திருந்தாங்க மொத்தம். அப்போ ஒரு வரிசையாக நாங்கள் நின்றுட்டு இருந்தோம் இந்த டிஷர்ட் போட்டுட்டு. ஒவ்வொரு டிஷர்ட்லேயும் ஒவ்வொரு வேர்டிங்ஸ் இருந்துச்சு. மக்கள் பார்த்தாங்க, நாங்கள் வரிசையாக மக்கள் பார்த்தாங்க. ஸோ மக்கள் பார்த்துட்டே எல்லாரும் பார்த்துட்டு போயிட்டு கொஞ்சம் பேர் தம்ஸ் அப் சொல்லிட்டு போனாங்க, கொஞ்சம் பேர் முறைச்சிட்டு போனாங்க. எங்கள் கூட வந்து இன்பராஜ்னு சொல்லக்கூடிய ஒரு பாஸ்டரை வந்து பாட்டில் வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அந்த பாஸ்டரை அடித்து அந்த உதடு கிழிஞ்சு ரத்தம் வந்துச்சுது. இது என் சொந்த கண்ணால் பார்த்தது நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் போன டீமில் உள்ளவங்க எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டோம்.
ஏப்ரல் மாதம் கடைசி சனிக்கிழமையிலே நாலுமாவடியிலே திறப்பின் வாசல் என்கின்ற ஒரு சம்பவம் நடக்குது. அதிலே சென்ற வாரத்திலே அங்கே ஒரு சிறிய கைகலப்பு நடந்திருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்றால், அகத்தியன் அவர்கள் ஒரு 20 பேரோடு சேர்ந்து அங்கு போய் வெறுமனே நின்று கொண்டிருக்கிறார்கள். டிஷர்ட் அணிந்திருக்கிறார்கள், அப்படியே நின்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே எல்லாம் இப்படி நிற்கக்கூடாது என்று சொல்லி அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். அந்த வேளையிலே ஒரு தண்ணீர் பாட்டில் மூலமாக ஒரு வாய் லைட்டாக கிழிக்கப்பட்டிருக்கிறது. சரி, டிஷர்ட் அணிந்து கொண்டு நாலு மாவடிக்கு யாரும் வருவதில்லையா? இல்லை, தாராளமாக அநேகர் வருகிறார்கள். வருகிற எல்லாரும் இப்படி இங்கே இப்படியெல்லாம் நிற்கக்கூடாது, இப்படி வரிசையாக எல்லாம் நிற்கக்கூடாது என்று சொல்லி அங்கே உள்ள இந்த பணியாளர்கள் துரத்துகிறார்களா என்றால் இல்லை. ஏன் அகத்தியன் அவர்களோடு இருந்த அந்த 20 பேர் நீங்கள் இங்கே நிற்கக்கூடாது, வேண்டுமென்றால் வெளியே போய் நில்லுங்கள் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் அணிந்திருந்த அந்த டிஷர்ட்ல எழுதியிருந்த வாசகம், சில வாசகங்கள் அவர்கள் அந்த டிஷர்ட்ல எழுதியிருக்கிறார்கள். சரி, ஏதாகிலும் சமூகத்துக்கு விரோதமான கருத்துக்கள் ஏதாகிலும் அந்த இதில் இருந்ததா, அல்லது வன்முறையை தூண்டக்கூடிய கருத்துக்கள் ஏதேனும் அந்த டிஷர்ட்ல இருந்ததா என்று சொல்லி அந்த டிஷர்ட்ல என்ன எழுதியிருந்தது என்று சொல்லி படித்து பார்த்தால் அதில் கிறிஸ்தவ கருத்துக்கள் தான் அந்த டிஷர்ட்ல எழுதப்பட்டிருக்கிறது. என்ன, மனிதநேயம் உள்ளவர்கள் சாதி அடிப்படையில் யாரையும் புறக்கணிக்க முடியாது. தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதன் பிறரை கீழ் ஜாதி என்று சொல்லி ஒதுக்கிவிட முடியாது. கிறிஸ்துவை பின்பற்றுவோர் ஒருபோதும் ஜாதி அடிப்படையிலே இன்னொருவரை புறக்கணிக்க முடியாது. இது போன்ற பல்வேறு விதமான கருத்துக்கள் காணப்படுகிறது. கிறிஸ்தவர்கள் அன்புள்ளவர்கள், அன்புள்ளவர்கள் ஒருவரை இன்னொருவர் புறக்கணிக்க முடியாது. இதுதான் அவர்கள் எழுதி இந்த டிஷர்ட்ல அணிந்திருந்த சாராம்சம். அங்கே அநேகர் நிற்கிறார்கள், வருகிறார்கள், போகிறார்கள். யாரையும் நீங்கள் வெளியே போங்கள் என்று சொல்லி நாலுமாவடியில் உள்ள மக்கள் சொல்லவில்லை. அதாவது நாலுமாவடியிலே வேலையை செய்கின்ற வேலையாட்கள் அல்லது மோகன்சியுடைய அடியாட்கள் அவர்கள் வெளியேற்றவில்லை. குறிப்பாக இந்த அகத்தியன் அல்லது அவர்களோடு கூட சென்றவர்களை நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல நிற்கக்கூடாது, நீங்கள் வெளியே போங்கள் என்று சொல்லி அனுப்பி விடுகிறார்கள், துரத்துகிறார்கள் அல்லவா? அப்போ அதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் அவர்கள் அந்த டிஷர்ட்ல எழுதியிருந்த வாசகம். இதில் தவறு இருக்கிறதா, இந்த வாசகங்கள் ஏதாவது தவறு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை, இது ஒரு கிறிஸ்தவ சத்தியத்திற்குள்ளான ஒரு வாசகம்.
கிறிஸ்துவை பிரதிபலிப்போர் அவர் பின்பற்ற வேண்டிய ஒரு வாசகம். அப்போ ஏன் இந்த வாசகத்தை ஏன் நாலு மாவடியிலே வேலை செய்கிற மோகன்சியுடைய அடியாட்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? ஏன் துரத்துகிறார்கள்? இங்கே பார்த்தால் ஒருத்தர் அடிக்க வருகிறார், நீ இங்கே எல்லாம் இருக்கக்கூடாது, போ வெளியே போ என்று சொல்லிக்கொண்டு சீறி அடிக்க வருகிறார். ஒருவர் அவருடைய கையை பிடிக்கிறார். ஓகே, காரணம் என்னவென்றால் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய மக்களிடத்திலேயும் ஜாதி வெறி காணப்படுகிறது. அப்போ இந்த ஜாதி பார்க்கக்கூடாது என்று பேசுகிற இந்த கருத்தை தான் இன்றைக்கு மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்? அது ஏதோ ஒரு தவறான கருத்து, இது ஒரு வன்முறையை தூண்டுகிற கருத்து என்று சொல்லி எது சரியோ அந்த சரியானதை தவறாக பார்க்கிறார்கள். காரணம், இவர்கள் தவறானதை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். தவறான ஒரு கருத்தை மண்டைக்குள்ள ஏற்றி அதை வாழ்நாள் முழுவதும் பின்பற்றி கொண்டு வரும்போது அதற்கு மாற்றான ஒரு சரியான கருத்தை நீங்கள் பின்பற்றி கொண்டிருப்பது தவறு. மனிதனை மனிதன் ஏற்றத்தாழ்வுடன் பார்க்கக்கூடாது, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் சாதி அடிப்படையில் புறக்கணிக்கக்கூடாது என்கின்ற இந்த மாதிரி கருத்துக்கள், சரியான கருத்துக்கள் அவர்களுக்கு தவறாக தெரிகிறது அல்லது வெறியாக தெரிகிறது. இங்கே பாருங்கள், மோகன்சிக்கு ஆதரவாக அல்லது நாலுமாவடிக்கு ஆதரவாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். அதில் என்ன பேசியிருக்கிறார் என்று சொன்னால்,
இந்த மாதிரி ஜாதி வெறியை தூண்டுற மாதிரி இந்த மாதிரி சம்பவங்கள் நடத்துறது அகத்தியனுக்கு நல்ல விஷயமே கிடையாது. இது அவர் வந்து பப்ளிசிட்டிக்காக பண்ணுறது. நீங்கள் ஜாதி மறுப்பு இயக்கம்னா சர்ச்சுக்கு வெளியில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி முன் அனுமதி இல்லாமல் இது இந்த மாதிரி ரெண்டாவது தடவை நடக்கு.
அப்போ உண்மையிலேயே அவர் அணிந்திருந்த டிஷர்ட்டிலே அணிந்திருந்த வாசகம் ஜாதி வெறியை தூண்டக்கூடியதா இல்லை ஜாதி வெறிக்கு எதிரானதா என்கிறதை காமன் சென்ஸ் உள்ள புரிந்து கொள்ள முடியும். அப்போ ஜாதிக்கு எதிரான ஒரு கருத்து, ஆனால் இவர் எப்படி பேசுகிறார்? அப்போ இவருடைய மனதுக்குள்ளாக உண்மையில ஒரு ஜாதி வெறி இருக்கிறது. அதுக்கு எதிராக ஒரு கருத்து முன்வைக்கப்படும் போது அதை ஜாதி வெறி என்று சொல்லி நினைக்கிறார்கள். இயேசு விடுவிக்கிறார் என்று சொல்லி நடத்துகின்ற அந்த மோகன் சி லாசரஸ் சம்பளம் கொடுத்து வேலைக்கு வைத்திருக்கிறார் அல்லவா, அல்லது வாலண்டியராக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, அவர்களை கூட மோகன் சி லாசரஸனுடைய கடவுளால் ஜாதி வெறியிலிருந்து விடுவிக்க முடியவில்லை என்பதைத்தான் காட்டுகிறது. மோகன் சி இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்தால் விடுதலை தருகிறார் என்று சொல்லி தான் இயேசு விடுவிக்கிறார் என்று சொல்லி ஒரு என்று சொல்லி ஒரு ஒன்றை செய்கிறார் அல்லவா. ஆனால் அவருடைய அடியாட்களையே, மோகன் சி லாசரஸுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய அந்த மோகன் சி லாசரஸின் அடியாட்களையே மோகன் சி வணங்குகிற கடவுளால் ஜாதி வெறியிலிருந்து விடுவிக்க முடியவில்லை. ஆகவே தான் ஜாதிக்கு எதிரான ஒரு கருத்தை சொல்லுகின்ற அகத்தியன் போன்றவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அங்கே அவர்கள் என்கரேஜ் செய்யப்படவில்லை. உண்மையிலேயே மோகன் சி லாசரஸ் மூலமாக ஜாதி வெறியிலிருந்து, ஜாதியிலிருந்து மோகன் சியுடைய பக்தர்கள் விடுதலை பெற்றிருந்தால் ஜாதிக்கு எதிராக ஒரு கருத்தை பரப்பும் போது அவர்கள் கொண்டாடி இருப்பார்கள். ஆஹா, தேவ சத்தியத்தை இவர்கள் தங்களுடைய டிஷர்ட்டிலே வாசகமாக அணிந்திருக்கிறார்களே, கிறிஸ்தவ சத்தியத்தை அணிந்திருக்கிறார்களே, கடவுள் எல்லா மனிதர்களையும் ஏற்றுக்கொண்டார், ஆகவே அதை போல நாமும் எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நமக்கு மனிதர்களுக்குள்ளாக பேதங்கள் இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு அற்புதமான கருத்தை டிஷர்ட்களில் எழுதியிருக்கிறார்களே என்று சொல்லி பாராட்டி இருப்பார்கள். எப்போது? ஒருவேளை இவர்கள் வணங்குகிற கடவுள் இவர்களுக்கு ஜாதி வெறியிலிருந்து விடுதலை கொடுத்திருந்தார். ஆனால் அவர்கள் விடுதலை பெறாதவர்கள் பெயரிலே மட்டும் இயேசு விடுவிக்கிறார் என்று சொல்லி இருக்குமே தவிர அங்கே உள்ளவர்களுக்கு யாருக்குமே விடுதலை இல்லை. காரணம், மோகன் சிக்கே விடுதலை இல்லை. சரியா? மோகன் சி லாசரஸ் மட்டுமல்ல, இதற்கு முன்பதாக டி மோகன், சென்னையில நடத்துகிற டி மோகன், அவருக்கும் இந்த ஜாதி வெறி உண்டு. அவருடைய சபைக்கு வெளியே, அவருடைய கட்டடத்துக்கு வெளியே இதே போன்று அகத்தியன் புத்தகம் விற்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அது ஜாதிக்கு எதிரான ஒரு புத்தகம். அது டி மோகனுக்கும் தெரியும். காரணம், டி மோகனுடைய தோஸ்து மோகன் சி லாசரஸ் மற்றும் பெர்க்மான்ஸ் அவர்கள் அதை புத்தகத்தை வாசித்து அந்த புத்தகம் நல்ல புத்தகம் என்று சொல்லி பரிந்துரை செய்யும்படியாக அந்த புத்தகத்துக்கு அணிந்துரை எல்லாம் எழுதியிருக்கிறார்கள். இது மோகனுக்கும் தெரியும். ஆனால் மோகன் என்ன சபையில என்ன அறிவிப்பு கொடுத்தார் தெரியுமா?
கவனியுங்கள், வெளியே போகும்போது புஸ்தகங்கள் எதையும் வாங்கக்கூடாது. வெளியிலே கொடுக்குற புஸ்தகங்களை வாங்கக்கூடாது. மோகன்சி மற்றும் ஃபாதர் படத்தை போட்டிருப்பாங்க, ஆனால் யார் என்னங்கிறது சரியாக இருக்காது. அதனால் அங்கே கூட்டம் கூடக்கூடாது. அதனால் அவங்க படத்தை போட்டு வேறு புக்கு எதையாவது விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் கவனித்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய கரம் கூட இருப்பதாக. நம்ம எல்லாம்.
அவர்களுடைய நோக்கம் என்ன? ஜாதிக்கு எதிராக பேசுகிறது ஒரு தவறானது, ஜாதி பார்க்கக்கூடாது என்கிறது தவறானது என்கிறதாக நினைக்கிறார்கள். அப்போ வெளியிலே பேச்சுக்கு ஒன்றிரண்டு வார்த்தை ஜாதி பார்க்கக்கூடாது என்று சொல்லி பிரசங்கத்திலே கண்துடைப்புக்காக பேசினாலும் தங்கள் வாழ்க்கையிலே எந்த ஊழியக்காரன் என்கிறவர்களும் பின்பற்றுகிறது கிடையாது பெரும்பாலும். அதுவும் நாகர்கோவில், திருநெல்வேலி, தூத்துக்குடி இது போன்ற இடங்களில் இருந்து நாங்கள் ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லி வயிறு வளர்க்கிறவர்கள் டி மோகன் ஆகட்டும், மோகன் சி ஆகட்டும், பால் தினகரன் ஆகட்டும், இவர்கள் பிரபலமானவர்கள் என்கிறதாக சொல்லுகிறார். யாராக இருக்கட்டும். அப்போ இவர்கள் அங்கும் அத்திபூத்தார் போல ஒன்று ரெண்டு வார்த்தைகள் ஜாதிக்கு எதிராக சில வாசகங்கள் பேசியிருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு உள்ளாக ஜாதி உணர்வு இருக்கிறது, ஜாதி வெறி இருக்கிறது. சக மனிதனை சக ஈக்குவலாக அவர்களால் பார்க்க முடியாது. இதை எப்போ எளிதாக கண்டுகொள்ள முடியும். அவர்கள் அல்லது அவர்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பங்கள், திருமணங்கள் இதை எளிதாக கண்டுகொள்ள முடியும். இந்த ஊழியம் கடவுளுக்கு ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லுகிற இந்த இவர்களுக்கு இவர்கள் வணங்குகிற கடவுள் இந்து மத கொள்கையிலிருந்தே விடுதலை கொடுக்காத கடவுள் உங்களுக்கு விடுதலை எப்படி கொடுக்க முடியும்? பேதுரு சொல்வதை போல தாங்களே கேட்டு கடிமைகளாயிருந்தும் மற்றவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்கு பண்ணுகிறார்கள். அதாவது இவர்களாலேயே சில கேட்டிலிருந்து விடுதலை பெற முடியவில்லை, மற்றவர்களிடத்திலே கூவி கூவி அழைக்கிறார்கள், இயேசு விடுவிக்கிறார் வாருங்கள் என்று சொல்லி. நீங்கள் சிந்திக்க வேண்டும், நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்கள் என்கிறதை சிந்திக்க வேண்டும். வேதம் எதை சொல்லுகிறது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லாரும் ஒன்றாயிருக்கிறீர்கள். அப்போ இந்த உணர்வு இன்றைக்கு ஏன் கிறிஸ்தவர்களுக்குள்ளாக இல்லை? காரணம், இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் கிறிஸ்தவர்களாக இல்லை. கிறிஸ்தவ மதம் என்றிலே இருக்கலாம், கிறிஸ்தவ கோவில் எனப்படுகிற கூடங்களுக்கு போகலாம், ஆனால் அவர்கள் கிறிஸ்துவையும் தெரியாது, ரட்சிக்கப்படவும் இல்லை. புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ரகத்தின் மேட்டருக்கு வருவோம். இவருடைய நிலைப்பாடு சரியா என்று கேட்டால் இவரது போக்கு முற்றிலும் ஒரு தவறான ஒரு காரியம். கிறிஸ்தவர்கள் ஜாதி பார்க்கிறார்கள், அதிலிருந்து ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அகத்தியன் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வீண் முயற்சிகள். காரணம், அகத்தியன் மூலமாக ஒருவர் நான் ஜாதி உணர்விலிருந்து விடுதலை பெற்றேன் என்று சொல்லுகிறவர்கள் கூட அநேகர் கிறிஸ்தவர்கள் அல்ல. காரணம், அகத்தியனை பொறுத்த வரைக்கும் மோகன் சி ஒரு நல்ல ஊழியக்காரர் என்று சொல்லுகிறார்.
இயேசு விடுவிக்கிறார் மாதிரி ஒரு ஊழியம் தமிழ்நாட்டில் வேறு எந்த ஊழியமே கிடையாதுன்னு வச்சுக்கூடமே, நல்ல ஊழியம் பண்ணுறாங்க.
ஓ, அவருக்கு என்னதான் பிரச்சனை? யாராகலும் ஒருவர் ஜாதி பாவம் என்று சொல்லி ஜாதி பார்க்கக்கூடாது என்று சொல்லிவிட்டால் அது மட்டும்தான் ஒரு நல்ல ஊழியருக்கான தகுதி. அவர் பணவாசையை தூண்டுகிறவராக இருக்கலாம், கள்ளப்போதகராக இருக்கலாம், கள்ள தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவராக இருக்கலாம். வார வார வாரம் மாதம் மாதம் வருஷ வருஷம் 1ஆம் தேதி மக்களை ஏமாற்றுவதற்காக கர்த்தர் சொல்லாததை சொன்னார் என்று சொல்லி வாக்குத்தத்தம் என்கின்ற பெயரில் தீர்க்க தரிசனம் என்கிற பெயரில் கொடுக்கிறவராக இருக்கலாம். அதெல்லாம் அகத்தியனுக்கு பிரச்சனையே கிடையாது. அவர்கள் எல்லாம் நல்ல ஊழியக்காரர்கள் தான். ஆனால் அது எல்லாம் பண்ணனையோ பண்ணலையோ ஜாதி பாவம் என்கிற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் போதும், அதில் அவர்கள் எல்லாரும் அகத்தியனுடைய பார்வையிலே நல்ல ஊழியக்காரர்கள் என்கின்ற நிலைக்கு வந்து விடுகிறார்கள்.
இயேசு விடுவிக்கிறார் மாதிரி ஒரு ஊழியம் தமிழ்நாட்டில் வேறு எந்த ஊழியமே கிடையாதுன்னு வச்சுக்கூடமே, நல்ல ஊழியம் பண்ணுறாங்க. ஆனால் அதே சமயத்தில் எங்களை மாதிரிப்பட்ட நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் ஊழியக்காரங்களை எல்லாத்தையுமே மோகன் சி லாசரஸ் பிரதர் மாதிரிப்பட்டவங்க உற்சாகப்படுத்தணும். பரவாயில்ல, இப்படி ஒரு நல்ல கருத்தை ஒரு பிரதர் சொல்கிறாரு, அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகப்படுத்தணும். ஆனால் நாங்கள் வந்து அன்னைக்கு அண்ணனுக்கு மேலே வச்சிருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மதிப்பு வந்து அன்னைக்கு ஒரு மாதிரி சுக்குநூறாகி போன மாதிரி ஆகிப்போச்சு. என்ன அண்ணன் வளர்த்து விட்ட பிள்ளைகள் எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ஒருவேளை இந்த மோகன் சி லாசரஸ் இந்த அகத்தியனை அரவணைத்து நீங்கள் செய்கிறதெல்லாம் சரி என்று சொல்லி இருந்தால், அந்த அடிதடி சம்பவம் நடக்காவிட்டால் மோகன் சி லாசரஸ் ஒரு நல்ல ஊழியக்காரர் தான் அகத்தியனை பொறுத்த வரைக்கும். காரணம், அவர் ஜாதி மறுப்பு கூறுகிற என்னை ஆதரிக்கிறார் அல்லவா? நான் உடனே நல்ல வருஷத்தின் முதல் நாளிலே வாயை திறந்தால் கடவுள் பேரிலே போய் சொல்லுகிறான் இந்த மோகன் சி. அது இவருக்கு தவறாக தெரியாது. தீர்க்கதரிசி என்று சொல்லுகிறவன் சொல்லுகிற ஒரு காரியம் அது அவன் சொல்லுகிறபடி நடக்காமல் போனால் அவன் சொன்னது பொய், அவன் ஒரு கள்ள தீர்க்கதரிசி, அவன் சாக கடவன் என்று சொல்லி கள்ள தீர்க்கதரிசியை கண்டுபிடிப்பதற்காக ஆண்டவர் வழி வகை சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையிலே மோகன் சி சொன்னது அத்தனையும் பொய். கடவுள் எனக்கு ஒரு டிவி சேனலை ஆரம்பிக்க சொன்னார், எல்லாமே பொய், எல்லாமே மக்களை தன்னிடத்திலே வரவழைப்பதற்காக கூறின பொய்கள். வியாபார தொழில் பங்காளர் திட்டம், அதாவது மோகன் சி லாசரஸோடு கூட அந்த தொழில் பங்காளர் திட்டம் என்கின்ற அட்டையை வாங்கி சம்பாதிக்கிறதுலே பாதியை கொண்டு மோகன் சிக்கு கொடுக்க வேண்டும், அப்பொழுது பல மடங்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இதெல்லாம் மோகன் சி சொல்லிக் கொடுக்கிற இருக்கு. அப்போ இதெல்லாம் பேசுகிற மோகன் சி நல்ல ஊழியக்காரர், அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அப்போ அகத்தியனை பொறுத்த வரைக்கும் ஜாதி மட்டும்தான் கிறிஸ்தவத்தில் இருக்கிற பிரச்சனை. ஆகவே ஜாதிக்கு எதிராக ஒரு கள்ளத்தீர்க்கதரிசி ஜாதிக்கு எதிராக பேசினாலும் அவர் ஒரு சரி நல்ல ஊழியக்காரர் தான், அவருக்கு ஆதரவாக அகத்தியன் நிற்பார். இங்கே அகத்தியன் அவர்கள் கிறிஸ்தவத்தை போதிக்கவில்லை, மாறாக ஜாதி ஒழிப்பை மட்டும் போதிக்கிறார். உண்மையிலேயே ஒரு மனிதன் கிறிஸ்தவனாக மாறினால் இந்த மோகன் சி லாசரஸ், இந்த மோகன் இவர்களை விட்டு விட்டு அல்லது ஒரு மத அடிப்படையிலான சபை என சொல்லப்படுகிற அந்த அமைப்புகளை விட்டு விட்டு சரியாக ரட்சிக்கப்பட்டால் அவன் ஜாதி மட்டுமல்ல எல்லா பொல்லாங்குகளிலிருந்தும் அவன் விடுதலை பெற முடியும். அப்போ இன்றைக்கு இவர்கள் சொல்லுகிற சுவிசேஷம் சுவிசேஷமே அல்ல. அதெல்லாம் அகத்தியனுக்கு பிரச்சனை கிடையாது. பிரச்சனை என்ன? ஜாதி மட்டும் ஒழிய வேண்டும். ஜாதி மறுப்பு செய்கிறது நாத்திகர்கள் கூட செய்வார்கள், ஏன் அகத்தியனை விட தீவிரமாக கூட செய்வார்கள். அது நல்ல பணி, பாராட்டுக்கள். ஆனால் ஒரு மனிதன் பரலோகம் போக வேண்டும் என்றால், தேவனிடத்திலே சேர வேண்டும் என்றால், அந்த உறவு அப்பா பிள்ளை என்கின்ற அந்த உறவு வேண்டும் என்றால் ரட்சிக்கப்பட வேண்டும். ஒரு மனிதன் ரட்சிக்கப்படுவதற்கு தவறான கொள்கைகளை விட்டுவிட்டு சுவிசேஷம் என்று நம்பி இந்த கள்ளப்போதகர்களால் சுவிசேஷம் என்கின்ற ஒரு பொய்யான ஒரு காரியம் சொல்ல நம்ப வைக்கப்பட்டிருக்கிறது அல்லவா, அதிலிருந்து விடுதலை பெற்று சுவிசேஷத்தை விசுவாசித்து ரட்சிக்கப்பட வேண்டும். அப்படி ரட்சிக்கப்பட்டால் இந்த ஜாதி அடிமைத்தனத்திலிருந்து மட்டுமல்ல, பாவத்தின் தண்டனையிலிருந்தே ஆண்டவர் விலக்கு தருகிறார், விடுதலை தருகிறார். இங்கே அகத்தியன் ஜாதி ஒழிப்பு மட்டுமாக போராடுவது கூட தவறல்லை. ஆனால் இந்த ஜாதி ஒழிப்பு என்று போராடும் போது அவர் இணைகிற கைகள், இணைந்து கொள்ளுகிற கைகள் அது கள்ளப்போதகமாக இருக்கிறது. மோகன்சி ஜாதிக்கு எதிராக பேசுகிறாரா, அந்த மோகன்சியோட இணைய அகத்தியன் தயார். இல்ல வேதம் மோகன்சியை கள்ளப்போதகன் என்று சொல்லுகிறதே, அதெல்லாம் அகத்தியனுக்கு பிரச்சனை கிடையாது. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உம்முடைய நாமத்தினாலே அற்புதங்களை செய்தோம் அல்லவா, பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, இப்படியெல்லாம் வந்து சொல்லும்போது, கள்ளப்போதகர்களை குறித்து சொல்லும்போது, அவர் உங்களை நான் ஒரு காலம் அறியவில்லை என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இந்த மோகன்சி போன்றவர்களை பற்றி எழுதி வைத்திருக்கிறார். அவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த மோகன் சி லாசரஸ், இந்த பால் தினகரன், அல்லது இன்றைக்கு இருக்கிற பெரிய தலைகள் என்று சொல்லப்படுகிற இந்த ஊழியக்காரர்கள் எனப்படுகிறவர்கள் ஒருவரையும் ஒரு காலம் ஆண்டவருக்கு தெரியாது. காரணம் அவர்கள் கள்ளப்போதகர்கள். ஆனால் இந்த அகத்தியனுக்கு அது பிரச்சனை கிடையாது. இவர்கள் கள்ளப்போதகர்களை ஆனாலும் அவர்கள் ஜாதி மறுப்பு பற்றி பேசினால் போதும். ஜாதி மறுப்புக்கு பேசுகிற அகத்தியனுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து விட்டால் மட்டும் போதும், அவர்கள் எல்லாரும் நல்லவர்களாகி விடுவார்கள் அகத்தியனை பொறுத்த வரைக்கும். அப்போ இது தவறான ஒரு விஷயம், இது ஒரு தவறான சித்தாந்தம். நான் சரியான ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் கிறிஸ்துவுக்கு எதிராக உள்ள கிறிஸ்துவத்தின் பெயரிலே நுழைக்கப்படுகிற எல்லா போலித்தனங்களையும் நான் எதிர்க்க வேண்டும். அதற்காக ஒரு தீமையை எதிர்ப்பதற்காக இன்னொரு தீயவனோடு கைகோர்க்க கூடாது. நான் ஒரு நல்ல விஷயம் செய்கிறேன், இந்த நல்ல விஷயத்தை நிறைவேற்றுவதற்காக இன்னொரு கெட்டவனோடு கூட நான் கை கோர்க்க கூடாது. இந்த நல்ல நான் பேசுகிற இந்த ஒற்றை நல்ல விஷயத்தை அவன் ஆதரிக்கிறான். ஆனால் அவனிடத்தில் 1000 கெட்ட விஷயம் இருக்கிறது, அவனிடத்தில் 1000 கேடுபாடுகள் இருக்கிறது, மக்களை சுரண்டி பிழைக்கிற திருட்டுத்தனம் இருக்கிறது, வஞ்சிக்கிற அந்த காரியம் இருக்கிறது, மக்களை பரலோகத்துக்கு கூட்டி சேர்க்காமல் நரகத்துக்கு அனுப்புகிற அந்த திட்டம் இருக்கிறது. ஆனால் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நான் எடுத்து வைக்கிற அந்த கொள்கைக்கு, அது ஒரு நல்ல கொள்கை தான். ஆனால் அந்த கொள்கைக்கு, ஒற்றை கொள்கைக்கு, இந்த ஒரு கொள்கைக்கு அவர் ஆதரவு கொடுத்து விட்டால் போதும், அவருடைய மற்ற எல்லா தில்லுமுல்லுகளும் பிரச்சனையே கிடையாது என்கிறது போல இருக்கிற இந்த அகத்தியன் போன்றவர்களை பின்பற்றுகிறவர்கள் அவர்களும் கேடுள்ள பாதைக்கு சென்று கொண்டிருக்க முடியும். ஜாதிக்கு எதிராக பேசுவது மட்டும் ஒரு மனிதனை சிறந்தவனாக, அவன் சிறந்தவன், அவன் தான் சரியான ஊழியன் என்று சொல்லாது. பணாசை தூண்டுகிற அந்த கள்ளப்போதர்களுக்கு எதிராக பேச வேண்டும். வேதத்தில் இல்லாத காரியங்களை கர்த்தர் என்னிடத்திலே சொன்னார் என்று சொல்லி பொய்யாய் பேசுகிறவர்கள் அது பொய்யன் என்று சொல்லி அடையாளப்படுத்த வேண்டும். மக்களை இவர்களை நம்பி ஏமாறாதவர்கள் என்று சொல்ல வேண்டும். எப்படி இந்த ஜாதி இது கிறிஸ்தவத்திற்கு உள்ளது உள்ள அல்ல, இந்த ஜாதி என்கின்ற காரியம் கிறிஸ்தவம் அல்ல, அது இந்து மதத்திலிருந்து வந்தது என்று சொல்லுகிறோமோ, இந்த அகத்தியன் சொல்லுகிறாரோ, அதே போல மோகன்சி சொல்லுகிற இந்த காரியங்கள் வர 1ஆம் தேதி அந்த குறி சொல்லுகிறது போன்ற இந்த தீர்க்க தரிசனம் சொல்லுகிற காரியங்கள் இதுவும் கிறிஸ்தவத்தில் உள்ளதல்ல, இதுவும் மற்ற மதத்திலிருந்து ஜோசியக்காரன் சொல்லுகிறதை போன்ற ஒரு இதற்கு கிறிஸ்தவத்துக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்ல வேண்டும். மாறாக அப்படி பேசுகிறவர் ஜாதிக்கு எதிராக பேசியிருக்கிறார், ஆகவே நான் அவர்களோடு கரங்கோர்ப்பேன் என்பது அல்ல. இது பிழைப்புவாதம். அகத்தியனுடைய கொள்கை என்பது ஒரு ஒற்றை கொள்கை. அந்த ஒற்றை கொள்கை எப்பொழுதுமே ஆபத்து. ஒரு கிறிஸ்தவன் என்றால் கிறிஸ்தவம் போதிக்கும் ஒட்டுமொத்த கொள்கையும் பின்பற்றுகிறவனாக இருக்க வேண்டும். ஆனால் நான் வேதத்திலிருந்து வேறும் ஏதோ ஒரே ஒரு பர்டிகுலர் கொள்கையை மட்டும்தான் நான் முக்கியப்படுத்துவேன் என்று சொன்னால் என்ன பிரச்சனை என்றால், இன்னொரு நபரும் அதே போல ஒரு கொள்கையை பின்பற்றுகிறவராக இருப்பார், ஆனால் ஒட்டுமொத்த கொள்கைக்கும் எதிராக இருப்பார். இப்போ நான் என்ன செய்வேன்? நான் அந்த ஒட்டுமொத்த கொள்கையும் பார்க்க வேண்டிய, நான் ஒரு கொள்கையை பின்பற்றினேன், அவர் என்னோட ஒரு கொள்கை மேட்ச் ஆகுது, ஓகே நாங்கள் என்ன இது அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் மக்களை, ஏமாறாதீர்கள். இயேசு விடுவிக்கிறார் என்று சொல்லுகிற இடங்களிலும் இயேசு விடுவிக்கவில்லை. காரணம், அவர்கள் காண்பிப்பது வேதம் காண்பிக்கிற இயேசு கிறிஸ்து அல்ல. காரணம், அங்கே இருக்கிறவர்களுக்கே ஜாதியிலிருந்து, ஜாதி வெறியிலிருந்து விடுதலை கிடைக்கவில்லை என்பது அப்பட்டமாக தெரிகிறது. அடிக்கப் போகிறார்கள், அன்பில்லை. அகத்தியனை பொறுத்த வரைக்கும் மோகன் சீர் நல்ல ஆள் தான், ஒரு தமிழ்நாட்டிலே நல்ல ஒரு ஊழியக்காரர், தமிழ்நாட்டிலே நல்ல ஒரு கள்ள ஊழியக்காரன், கள்ள போதகன். இப்படி பேச துணிவு வேண்டும். தயவு செய்து மனம் திரும்புங்கள்.